வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம இரண்டு ப்ரீவியஸ் இயர் சயின்ஸ் கொஷின் வந்து பார்க்க போகிறோம். முதல் கேள்வி பாருங்க. இவற்றுள் ஒன்றை தவிர மற்றவை எல்லாம் பாக்டீரியாக்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து அப்போ ஒன்னே ஒன்று மட்டும் பாக்டீரியா கிடையாது. அது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்டீரியோ பேஜ் அப்படிங்கிறது வந்து ஒரு வைரஸ். இது வந்து பாக்டீரியாவே வந்து நோய் தொற்றை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வைரஸ் தான் பாக்டீரியோ பேஜ். மற்ற ஏகோலை, லாக்டோபேசிலஸ் சப்டிலிஸ், அப்புறம் கார்னிபாக்டீரியம் டிப்தீரியா, இது எல்லாமே வந்து பாக்டீரியாக்கள். சரிங்களா? இதுல வந்து இந்த லாக்டோபேசிலஸ்ன்ற ஒரு பாக்டீரியா பார்த்தீங்களா, இதுதான் வந்து தேசிய நுண்ணுயிரியாக 2013ல வந்து இந்திய அரசு வந்து ஏற்றுக்கொண்டது. அடுத்த கேள்வி பார்ப்போமா? இவர்களில் யார் முதன் முதலில் டிஎன்ஏவுக்கு வெற்றிகரமாக மாதிரி வடிவம் கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மெல் வாட்சன் மற்றும் கிரிக்ஸ் இவர்கள் தான் வந்து எனது முதன் முதலாக டிஎன்ஏவிற்கு வந்து வெற்றிகரமாக மாதிரி வடிவம் கொடுத்தாங்க. எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1953ஆம் ஆண்டு. Thank you.